வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு எனக்கு வேணாம், அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். அப்போ என்னென்ன ப்ராசஸ் நடக்கும், எனக்கு வந்துட்டு ஏதாவது பெனால்ட்டி போடுவாங்களா, அந்த பேங்க்ல இருக்கக்கூடிய பணம் எப்படி எனக்கு கொடுப்பாங்க, கையில் கொடுத்துருவாங்களா, இல்லை வேற ஏதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம கொடுக்கணுமா, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்றத ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 பாயிண்டாக வந்துட்டு பிரித்து எடுத்துருக்கிறேன். அதை உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலி நம்ம காலையில் இதை பற்றி பேசியிருப்போம். இந்த நெக் பேங்க் வந்துட்டு போட்டிருப்பேன், OnePlus ஓடுது. ஸோ இது நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயராக வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே தான் கண்டிப்பாக நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட இதனுடைய ப்ரைஸ் 99, அதாவது 999 சம்திங் அப்படின்றது வருது. குயிக் சார்ஜர் ஆகுது. ஏன்னா ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கும் ட்ராவலிங் டைமில் சார்ஜ் குறைஞ்சிச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு போட்டாலே போதும், ஃபுல்லாக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 40-50% அப்படின்றது வந்து ஃபுல் ஆகிடும். குயிக் சார்ஜ் சப்போர்ட் இருக்குது, நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது, இந்த காதில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு லாக் ஆகிறதுக்கு காற்று போகாமல் அதே மாதிரி நிறைய இருக்குது. நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன், பட் இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ட்ராவல்லே இருக்கிறீங்க, உங்களுக்கு சார்ஜ் நிற்கிற மாதிரி நல்ல ஒரு நெட் பேங்க் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த OnePlus அப்படின்றது ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். கீழே ஆப்ஷன் இருக்கும், அதாவது உங்களுக்கு செக் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும், பை பண்ணுறது, அதை வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். முதல்ல இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். பேங்க் அக்கௌண்ட்டை இந்த காரணத்துக்காக தான் க்ளோஸ் பண்ணணும், அந்த காரணத்துக்காக தான் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற ஏதாவது வேலிட் ரீசன் இருந்தால் தான் க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு தேவையில்லைன்னா எப்போ வேணா எந்த காரணத்துக்காக வேணா நம்ம இந்த அக்கௌண்ட் அப்படின்றத க்ளோஸ் பண்ணிக்கலாம். முதல் விஷயம், அது எந்த பேங்க்ல க்ளோஸ் பண்ணுவாங்க, அதாவது மதர் பிரான்ச்சு போகலாமா இல்லை வேற எந்த பிரான்ச்சுக்கு வேணா போய் க்ளோஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம், ஆனால் பண்ண மாட்டாங்க. நீங்கள் மதர் பிரான்ச்சுக்கு போனீங்கன்னா தான் பேங்க் அக்கௌண்ட்டை ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட முடியும். அண்ட் அதே போல் நீங்கள் ஆன்லைனில் க்ளோஸ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் தூக்கி கிடாசிடுங்க தயவு செய்து. ஏன்னா ஒரு நேரங்கள் அது க்ளோஸ் ஆகாமல் கூட அப்படியே வந்துட்டு இருக்கலாம். நீங்கள் டேரெக்டாக பிரான்ச் போங்க, பிரான்ச் போய் அங்கே விசிட் பண்ணி நீங்கள் ஃபர்தராக கொடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் அப்படின்றது கொடுத்தீங்கனாலே ரொம்ப சுலபமாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதை நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மூலியமாக இதை க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வேஸ்ட்டு தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், நீங்கள் பேங்க்குக்கு போன உடனே அங்கே டீட்டெயில் சொல்லலாம், இது மாதிரி எனக்கு ரீசன் இருக்குங்க, அந்த ரீசனுக்காக க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஆனால் இதுக்கு தாங்க என்னங்க இதெல்லாம் ஒரு ரீசன், இதுக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு பேசுவாங்க. ஆனால் க்ளோஸ் பண்ணவே முடியாது அப்படின்றது கிடையாது. டேரெக்டாக நீங்கள் போய் பேசுங்க. பேசின உடனே அவங்க அக்கௌண்ட் க்ளோசிங் ஃபார்ம் அப்படின்றது ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வாங்கி டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. டீட்டெயில் ஃபில் பண்ண உடனே வந்துட்டு உங்களுக்கு சிக்னேச்சர் அப்படின்றது கேட்பாங்க. அந்த சிக்னேச்சரை ஃபில் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். அதாவது நீங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் க்ளோஷர் ஃபார்ம் அப்படின்றது ஒன்று இருக்கும், அதை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும். இந்த ஃபார்ம்லேயே ஒரு சில ரீசன் கூட கேட்டிருப்பாங்க, அதாவது என்ன காரணத்துக்காக க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அது கூட கேட்டிருப்பாங்க. ஏன்னா மறுபடி வேற யாராவது இந்த காரணத்தை வச்சு போகக்கூடாது இல்லைங்களா, அதை சரி பண்ணுறதுக்காக அதை கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பார்த்துக்கோங்க. அண்ட் மூணாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்க இதுல கேஒய்சி டீட்டெயில் அப்படின்றத கொடுக்கணும். சரியான ஆள் தான் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண வந்திருக்காரு அப்படின்றத வந்துட்டு அவங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? பேன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுக்கணும். சில பேங்க்ல உங்களுடைய போட்டோஸ் கூட கேட்கலாம், அதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. நான்காவது விஷயம், அதாவது நீங்க இதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு ஏடிஎம் கார்டு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அது செக்லிப்பு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத ரிட்டர்ன் கொடுக்கணும்னு சொல்றாங்க. பட் நான் ஐசிஐசிஐ பேங்க்ல க்ளோஸ் பண்ணேன், நான் க்ளோஸ் பண்ணல, அவங்களே வந்துட்டு இந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அது ஒரு பல ரீசன்கள் இருக்கு. அதெல்லாம் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் கமெண்ட்ல உங்களுக்கு வந்துட்டு வீடியோவா கூட மேக் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா பேசினா ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கும். அப்போ என்கிட்ட செக் புக் அப்படியே தான் கிடந்துச்சு, அதை மொத்தமாக கிழிச்சு எரிச்சு விட்டுறேன் நான். ஏடிஎம் கார்டு வந்து துண்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டுட்டேன் நான். அந்த ஸ்ட்ரிப்பை மட்டும் எடுத்துட்டேன், அப்புறம் பின்னாடி இருக்கிற நம்பர் அப்படின்றது வந்து எடுத்துட்டேன் நான். இதெல்லாம் ஏன் அந்த மாதிரி பண்ணி போட்டேன் அப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவில் அடுத்த கட்டம் வந்துட்டு வர வர உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சில பேங்க்ல இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றேன், வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்றத சொல்றேன் இந்த இடத்துல. ஐந்தாவது, அதாவது நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரூபாய் இருந்தாலும் அந்த பணத்தை நீங்க எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாத்தணுமோ அதை மாத்திக்கலாம். அதை நீங்க வந்துட்டு டிடியா மாத்திக்கலாம், டிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதாவது நெட் பேங்கிங் இருக்கு பார்த்தீங்கன்னா அதன் மூலியமா மாத்திக்கலாம், அதாவது நெஃப்ட் மூலியமா மாத்திக்கலாம், ஐஎம்பிஎஸ் மூலியமா மாத்திக்கலாம். இப்படி நிறைய வழிகள் இருக்கு. இல்ல எனக்கு காசா கொடுத்துருங்க அப்படின்னாலும் காசா கூட வாங்கிக்கலாம். ஆக மொத்தம் அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணி ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய பணத்தை உங்களுக்கு வந்துட்டு அவங்க கொடுத்துடணும், கொடுத்துதான் ஆகணும். ஆறாவது, சில பேங்க்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்றதுக்காக சார்ஜஸ் வந்துட்டு போடலாம். அதுவும் ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து க்ளோஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல சார்ஜஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றேன். ஆனா இதுல இவ்வளோ அதுல இவ்வளோலாம் சொல்ல, சார்ஜஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அக்கௌண்ட் க்ளோஸ் பண்றதுக்கான சார்ஜஸ் என்ன, டீட்டெயில் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கால்குலேட் பண்ணிட்டு உங்களுடைய பேலன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேலன்ஸ்ல கழிச்சுக்கிட்டு தான் அந்த பேலன்ஸ் அப்படின்றத வந்துட்டு உங்களுடைய வந்து நெஃப்டோ, ஸோ நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஐஎம்பிஎஸோ இல்லை வந்துட்டு நீங்க எதுல போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு உங்களுக்கு பணமா அனுப்பிடுவாங்க. லாஸ்டா நீங்க அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுங்க, அதாவது அக்னாலஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்கான அக்னாலஜ்மெண்ட் அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து சீல் குத்தி சிக்னேச்சர் அப்படின்றது போட்டு கொடுப்பாங்க. இதை நீங்க வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, முதல்ல வந்துட்டு என்ன சொல்லியிருந்தோம், நான் வந்துட்டு என்னோட ஏடிஎம் கார்டை வெட்டிவிட்டேன், அந்த ஸ்ட்ரிப் எல்லாம் கிழிச்சிட்டு வெட்டிட்டேன், என்னோட செக் புக் எரிச்சு விட்டேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிறதுக்கு சராசரியா ஒரு 3ல இருந்து 7 நாள் அப்படின்றது எடுத்துக்கும். அதாவது வேலை நாட்கள், பிசினஸ் டே, ஒர்க்கிங் டேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஒர்க்கிங் டேஸ்ல யாராவது அதை நம்ம எங்கேயாவது தூக்கி போட்டு அதை வந்துட்டு தவறா பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனாலதான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல நீங்க இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். ஒரு அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ண போறீங்கன்னா நீங்க ஏதாவது இசிஎஸ் போட்டிருக்கீங்களா, இல்லை என்னென்ன வந்துட்டு இருக்கு, ஏதாவது இன்சூரன்ஸ் ஏதாவது போயிட்டு இருக்கா, இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க செக் பண்ணிக்கணும். அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு ஆட்டோ டெபிட் இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அதெல்லாம் முதல்ல கிளியர் பண்ணி விட்டுருங்க. கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ப்ராசஸ் அப்படின்றது மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் அதே போல கன்ஃபர்மேஷன் மெயில் அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். அட உங்கள் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டாங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் மெயிலும் எஸ்எம்எஸும் உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு வந்துருங்க. அது வந்துருச்சான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது வந்தாதான் ப்ராப்பராக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஆகப்பட்டது க்ளோஸ் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஏன்னா ஒருவேளை நம்ம என்ன காரணத்துக்காக பண்ணியிருக்கோம்னு தெரியாது. நாளைக்கு ஒருவேளை தவறுதலாக அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடுச்சு அப்படின்னா அது கஷ்டம்தான். ஆனால் எப்படியா இருந்தாலும் நம்ம பணம் போட்டுட்டா பாளையத்தம்மன் கோயிலில் போட்ட பணம் மாதிரி அப்படின்றதுலாம் கிடையாது. பணம் அப்படின்றது கொஞ்சம் பேசி கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு அவசரத்துக்கு கிடைக்காது ப்ராசஸ் அது இதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் டிலே பண்ணி அப்படின்றது அது நமக்கு கொடுப்பாங்க. சரி, ஓகே கைஸ், இந்த பதிவாகப்பட்டது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ இன்னொரு கேள்வி அப்படின்றது உங்களுக்குள்ள வரலாம். நான் இப்போ இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன், இந்த அக்கௌண்ட்ல என் ஃப்ரெண்டு தெரியாம ஒரு 10,000 5,000 அனுப்பிட்டானா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது இந்த க்ளோஸ் பண்ண அக்கௌண்ட்டுக்கு பணம் போகுமா அப்படின்னு கேட்குறீங்களா? கேள்வி கண்டிப்பா எனக்கும் இருந்துச்சு, அது உங்களுக்கும் இருக்கும். தேவைப்படாதீங்க. ஒருவேளை அப்படி அனுப்பிட்டாங்க அப்படின்னா அது யார் அனுப்புனாங்களோ மறுபடியும் அவங்களுக்கே அது ரீஃபண்ட் அப்படின்றது வந்துடும். அதனால கவலைப்பட தேவை கிடையாது. ஆனால் நம்ம இந்த அக்னாலஜ்மெண்ட் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டு இதில் அப்ளை பண்ணேன், ஸோ இதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற வந்துட்டு ஒரு அக்னாலஜ்மெண்ட் மெசேஜ் மூலியமாவோ இல்லை லெட்டர் பேட் மூலியமா ஏதாவது ஒரு ரிசிப்ட் அப்படின்றத வந்து நீங்கள் கேட்டு வாங்கி வச்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரிசிப்ட் அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க, மெயில் மூலியமா கன்ஃபர்மேஷன் அப்படின்றது கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்கனாலே போதுமான ஒன்று தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.